பித்ருதோஷம் இருக்கா இல்லையா அப்படின்றத சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலமா நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஐந்து விதமான பாதிப்புகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது அப்படின்றத நீங்களாகவே நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாங்க. முதல் அறிகுறி வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இறந்த நம்முடைய முன்னோர்கள் நம்ம கனவுல வந்து அழுகிறது மாதிரி, அதாவது அழுவது போல நீங்க கனவு வந்தது அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் நம் மீது மன வருத்தத்துல வந்து இருக்கிறாங்க, அவங்க மனக்குறையோடு இருக்கிறாங்க, இல்லைன்னா நம் மீது கோபமா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அவங்க மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்றத இது வந்து காட்டுதுங்க. இந்த மாதிரி கனவு வந்தது அப்படின்னா முன்னோர்களிடம் அவர்களை வழிபட மறந்ததற்காகவும் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவத்துக்காகவும் நீங்க மன்னிப்பு வந்து கேட்கணும். அதோடு சேர்த்து பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு பூஜைகள் செய்து வழிபாடு வந்து செய்யணும். தேவையானவர்களுக்கு தானங்கள் கொடுக்கறதுனாலும் பித்ருக்களுடைய மனம் வந்து மகிழ்ந்து மன அமைதி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அறிகுறி வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, குடும்பத்துல ஓயாத சண்டை இருக்கும். அடிக்கடி குடும்பத்துல வந்து சண்டை வர்றது, வாக்குவாதம்.